கொஞ்சம் பரவாயில்ல, இதில் சொலை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
தேரும் போல, அதான் தேரும் போல.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வீணாயிடுச்சு.
பலாக்கொட்டை பாருங்க, இதில் எவ்வளோ சொலை இருந்திருந்தா இவ்வளோ பலாக்கொட்டை இருக்கும்.
எவ்வளோ பலாக்கொட்டை.
ஒரே ஒரு பழம் தான் இது.
ஆ அதான் அதுதான் இதில் தேர்ச்சி ஆ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் வந்து ஐம்பது இருக்கும், ஐம்பது இருக்கும்.
ஆ இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தடவை வேஸ்ட் ஆகி அதுலேருந்து பலாக்கொட்டை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. இது
கட்டியாக நல்லா சுண்ட காய்ச்சி அரை லிட்டரு பால் இப்படி ஊற்றிருக்கேன். சூப்பராக. அப்புறம் இதில் கொஞ்சம் முந்திரி திராட்சை வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
பாரதி என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் பார்த்தா தெரியல. ஹாய், ஒரு வீணாக போன பழத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு எப்படி இருக்கு பாருங்க, அழுகி போச்சு பழமே. சரி பலாப்பழம் இருக்கு அரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா பார்த்தா எல்லாமே போல் போல ஒரு அழுகி போய் ஒரு மாதிரியா இருக்குது.
பழம் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். சரி, எடுத்து போகிறதுக்கு மனசு வரல.
அதில் ஒரு பாதி தான் ஓரளவு தேரும் போல, அதான் தேரும் போல.
சா இதில் கொஞ்சம் பரவாயில்ல, இதில் சொலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வீணாயிடுச்சு. வீணானாலும் அதில் அந்த கொட்டை உள்ளே இருக்க அந்த பலாக்கொட்டை இல்லை பாரதி, அதை வந்து பொரியல் செய்யலாம்.
பாருங்க எல்லாத்தையும் அரிஞ்சு எப்படி மலை மாதிரி கிடக்குது, வேஸ்ட்டு. இது வேற இடுப்பு வேற வலிக்குது, ரொம்ப நேரமா எடுத்துன்னு இருக்கேன்.
ரொம்ப நேரமாக எடுத்துட்டு இருக்கேன். எடுத்ததுக்காம இதை இதில் இருக்க அந்த கொட்டை மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
எடுத்து
அந்த பழம்லாம் வேஸ்ட்டு தான்.
இங்கே பாரு, இங்கே இவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு, இங்கே வேற எடுத்து போட்டுட்ருக்கேன்.
இப்போ இப்போ அங்கே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க நியூஸ் பேப்பரில்.
ஓ,
ஏன்னா அதில் பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதனால் அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சாம்பாரில் போடலாம், கார குழம்புல போடலாம். என்ன பாரதி,
நான் மட்டும் செஞ்சுன்னு இருக்கேன், மேடம் மட்டும் ஜாலியாக உக்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து எவ்வளோ பழம் நல்லா இருக்குது, எவ்வளோ வீணாக இருக்குது, நமக்கு எவ்வளோ இந்த இந்த கொட்டை தான் பொறி எடுத்துகிட்டு இருக்கேன்.
பலாக்கொட்டை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது
சரி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
நீங்கள் வந்து பலாப்பழம்லாம் வாங்கினீங்கன்னா அது பழுத்துச்சா என்னன்னு அடிக்கடி பாருங்கள். பார்த்துட்டு உடனே அறிஞ்சிருங்க. இல்லைன்னா எங்கள் நிலமை தான் உங்களுக்கும் வேஸ்ட் ஆகிடும்.
வேஸ்ட்டாக போயிடும் பழம் எல்லாமே.
வேஸ்ட் ஆகி இங்கே பாருங்கள் போட்டு குழப்பிட்டு இருக்கேன்.
உங்களுக்கே தெரியுதுங்க பாருங்களேன், அந்த வீடு பூரா இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணிட்டு துடைக்கணும். ஏன்னா கரை. ஆனால் சாருக்கு வந்து அந்த பலாக்கொட்டையில் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவார்.
ஓ,
அது எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது இப்போ.
எவ்வளோ எடுத்துருக்கேன் பாருங்க. இல்லை வீணாக.
அது எல்லாமே பாரதி தான் எடுத்தாங்க.
ஐயோ கடுப்பாக இருக்குது.
நான் உட்காந்து அதாவது டென்ஷன் பார்த்துன்னு கொஞ்சம் இதில் சொலை இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் எடுத்து முடிச்சது இவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் வெட்டின மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொட்டை இருக்குது.
கொட்டையில் நல்லா இருக்கும் பொரியல் பண்ணா. என்ன பாரதி
என்ன பாரதி தான் என்ன வேலை வாங்கினு, என்ன பாரதி என்ன பாரதி.
என்ன பாரதி என்ன பாரதி. ஸோ அதனால் சாரையே எடுக்க விட்டுட்டேன். ஆனால் பொரியல் பண்ணால் மட்டும் நல்லா சாப்பிடுவார்.
ம் நான் நான் எடுக்கிறேன்ல அப்போ
ஆமாம், இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் எடுத்தா பொரியல் பண்ணா பொரியல் இன்னும் கொஞ்சம் இருக்குது.
அப்போ கூட நான் தான் எடுப்பேன், நீ ஏன் எடுப்ப? இவன் நல்லா என்ன இவன் நல்லா என்னை ஏமாத்துவான்.
கொஞ்சம் நான் எடுப்பேன்ல, ஹெல்ப் பண்ணுவேன்ல.
வேலை வாங்கிட்டான்.
முடிச்சிட்டியா?
இவ்வளோ இவ்வளோ நேரம் போராடி இடமே ரொம்ப கலீஜாயிடுச்சு.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த சாக்கில் எடுத்து எல்லாமே தூர போட்டாச்சு.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து இந்த சாக்கில் எடுத்து போட்டாச்சு. வீணாக போச்சு. அவ்வளோ தூரம் எவ்வளோ சொலை இருந்திருக்கு பாருங்க, எவ்வளோ பலாக்கொட்டை பாருங்க.
இங்கே பார்த்துங்க எவ்வளோ பலாக்கொட்டை.
இதில் எவ்வளோ சொலை இருந்திருந்தா இவ்வளோ பலாக்கொட்டை இருக்கும். ஒரே ஒரு பழம் தான் இது.
ஆ, ஒரு பழத்துல பாத்தீங்களா எந்த அளவுக்கு பலா சொலை, அத பலா கொட்டை இருந்திருக்கு.
பா பெரிய பழம் தான், பழம் வந்து பெரிய பழம் தான். இப்போ வந்து இந்த பலாக்கொட்டையில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுவோம்னா, பலாக்கொட்டையை வச்சு சாம்பார் வைக்கலாம், காரக்குழம்புல போடலாம், பலாக்கொட்டை வந்து இது ஏதாவது பொரியல் பண்ணலாம், ப்ளஸ்ஸு சுட்டு சாப்பிட்லாம். சுட்டு அடுப்பு எரிய போட்டு அடுப்பில் விறகு அடுப்பில் சுட்டு சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுப்பு எரியும் போது சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆமாம், நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வேவிச்சு அதான் அவிச்சு சாப்பிட்லாம் உப்பு போட்டு.
அதான் வேவிச்சு சாப்பிட்றது சொல்லுவாங்க, அது சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி பலாப்பழத்தில் என்னென்ன வெரைட்டி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பலா கொட்டையில்
பலா பலா பழத்துலேயும் சரி, பலாக்கொட்டையிலையும் சரி.
ஆ பழ பலா பழத்துலேயும் செய்யலாம், சிப்ஸ் எல்லாம் போடலாம்.
ம்
ஏய், இந்த சொலெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல. கொஞ்சம்
ஆ இதில் வந்து இதுதான் தேர்ச்சி. இவ்வளோ பெரிய பழத்தில் ஒரு கால்வாசி ப கால்வாசி கூட கிடையாது, இது
உரிச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா எண்ணி பார்த்தா ஒரு இருபது சொலை இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
இருபது இருக்கும்.
அதான் அதுதான் இதில் தேர்ச்சி.
இதுதான் வந்து
ஆனால் அப்படியே பக்கத்தில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே பாருங்க, தேராத சொலைகள்
இங்க ஒரு மாமிசம், இங்க ஒரு மாமிசம் மலையே கிடக்குது.
இருக்குது, தேராத சொலைகள் தூரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம வந்து ஒரு ஒரு ரெசிபியாக செஞ்சுக்கலாம். பொரியல் செஞ்சுக்கலாம், அப்புறம் வந்து குழம்புக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம், கார குழம்பு சாம்பாருக்கு. வேற இன்னும் என்னெல்லாம் செய்யலாமோ அதெல்லாமே ட்ரை பண்ணுறேன். ஓகே, நீ வேணா பாரு, நான் செஞ்சு காமிக்கிறேன்.
சரி ஓகே பார்ப்போம். எனக்கு வேற கை கால்லாம் வலிக்க வலிக்க எத்துக்கிறேன், இடுப்புலாம் வலிக்குது. அவ்வளோ நேரம் உட்காந்து அவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு சாக்கை ஃபுல் பண்ணிக்கிறேன்.
இங்கே பாருங்க, ஒரு சாக்கில் ஃபுல்லாக போட்டாச்சு. ஆனால் நல்ல சொலை அதிகமாக இருக்குது. ஏன்னா வீணாகலைன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ சொலை அது இல்லை.
ம் நம்மளே ஒரு கடை போட்டு வித்துடலாம், ஒரு வியாபாரம்.
ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூடு தான், பட் வந்து அந்தந்த சீசனில் அதை அதை சாப்பிட்டு பார்த்தணும். என்ன வருது?
அது சாப்பிட்லன்னா அப்புறம் வேஸ்ட், அப்புறம் முடிஞ்சு சீசன் முடிஞ்சுன்னா ஐயோ இது சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு தோணும்.
ஆ அப்போ கிடைக்காது அந்த டைமில்,
அதனால் எந்தெந்த சீசன் வருதோ அப்பப்போ அதை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, அதில் நல்லா இருந்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஒரு இருபது கணக்கு பண்ணால் ஆனால் அதிகமாகவே இருந்தது.
இருபதுக்கு மேலே வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இருபது மேலே இருக்கும், ஐம்பது இருக்கும், ஐம்பது இருக்கும்.
ஆ இருக்கும்.
இங்கே இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தடவை வேஸ்ட் ஆகி அதுலேருந்து பலாக்கொட்டை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது இதில்.
ஆமாம்.
இது வந்து மாவு சொலைன்றதால அந்த அளவுக்கு டேஸ்ட் ஒன்றும் வரல. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன்ல, டேஸ்ட் ஒன்றும் அவ்வளோ இல்லைன்னு.
மாவு சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால டேஸ்ட் வரல.
ஆனால் இது சாப்பிடவும் முடியல, அதாவது டேஸ்ட் இல்லாததால சாப்பிட பிடிக்கல. இதை வச்சு நரி வந்து வேற ஒரு டிஷ்ஷு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கா. அவள் என்ன டிஷ் பண்ணுறான்றதை பார்க்கலாம். என்ன நரி, என்ன டிஷ் செய்ய போகிற? எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கிறேன்.
நான் சொன்னேன்ல, பலாப்பழம் நம்ம எடுத்தது வந்து டேஸ்ட் வந்து கம்மியாக இருந்தது. அதனால் வந்து இதை வச்சு இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறேன்.
ம்
பார்த்தீங்களா, முந்திரி திராட்சை ஏலக்காய் நெய் சர்க்கரை பால் வந்து ஆல்ரெடி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன்.
பலாப்பழம்
இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் பாயாசம் செய்ய போகிறோம்.
என்ன செய்ய போகிற? palappazham payasam.
பாயாசம் செய்ய போகிறோம்.
சரி, ஓகே. அது டேஸ்ட் இல்லைன்ன உடனே நீ ஒரு டேஸ்ட்டை போட்ட.
ஓகேவா? போட்டுட்டேன். ஆமாம், ஏன்னா இதை அப்படியே சாப்பிட முடியாது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் இனிப்பு இனிப்பு சேர்த்து பாயாசமாக செஞ்சு சாப்பிட்டுடலாம்.
ம் இதில் இன்னும் கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுருக்க போல்.
ஆ இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணல. இதில் இன்னும் கொஞ்சம் பழம் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து அது என்ன ரெசிபி செய்ய போகிறேன்றது அது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?
சரி, ஓகே.
இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பாயாசம் செய்ய அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். நம்ம வந்து அரைச்சிட்டோம். இங்கே பாருங்க, அரைச்ச உடனே எப்படி பேஸ்ட் மாதிரி திக் பேஸ்ட்டாக வந்துச்சு.
கொஞ்சம்
இது வந்து ஸ்வீட் இல்லாததுனால தான், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம்.
பார்க்கறதுக்கு நெய் நெய் மாதிரியே இருக்குது.
அப்படிதான் இருக்குல்ல?
நெய் மாதிரி இருக்குது.
பாருங்க எப்படி இருக்கு டெக்ஸ்சர். இதை வச்சு இப்போ நான் செய்கிறேன் பாருங்க பாயாசம். ஏன்னா ஸ்வீட் இல்லை, அது சாப்பிட முடியாது. ஸோ அதனால நம்ம பாயாசமாக செஞ்சால் சீக்கிரம் காலி ஆகிடும். அதுவும் பால் ஊற்றி செய்ய போகிறேன் நல்லா கட்டியாக.
ம்
இதே மாதிரி அடிக்கடி நம்ம ஸ்வீட் செய்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஆல்ரெடி இருந்தது, காலி பண்ணிட்டேன் நிறைய இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு. இது வந்து பாக்கெட்டில் வேணால் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட்டு ஒரு நெய் டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்து கொடு. ஓகே, நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
ஓகேவா? பாயாசம் செய்யறதுக்கு
ம் ம் ம்
எடுத்துக்கலாமா? ஓகே, முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. சூப்பராக சூப்பராக.
சூப்பராக சூப்பராக வறுத்தாச்சு.
ஆமாம், இப்போ என்ன பண்ணணும்னா இதை ஃபஸ்ட்டு எடுக்கணும் தீயாம.
அப்புறம் ம் வறுத்தா எடுத்து தான் ஆகணும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலாப்பழம் வந்து நான் சின்ன சின்னதாக பீஸ் போட்டு வச்சிருக்கேன். இதையும் வந்து நம்ம நெய்யிலே போட்டு வறுத்து எடுத்தோம். இது வந்து எதுக்குன்னா அந்த கடிச்சு சாப்பிட்டா ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக தான். நம்ம அரைச்சிட்டோம்ல எல்லாத்தையுமே, இது கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த ஃப்ளேவருக்காக இதையும் நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துக்கணும் நல்லா.
ம்
இப்போ அதே நெய்யில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பலாப்பழம், இதை அதில் சேர்த்துடலாம்.
ம்
ஓகே,
ஓகே. அப்பா என்ன வெடிக்குது டொம்மு டொம்முன்னு.
அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இது நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ஓகே ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சா?
நல்லா வதக்கியாச்சு நெய்யில்.
ஆ
இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ஓகேவா? சர்க்கரை வந்து தேவையான அளவு, ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து அதிகமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இதில் சுத்தமாக வந்து சுகரே இல்லை, பழத்துக்கு ஏற்ற மாதிரி கூட போட்டுக்கலாம். இது வந்து சுத்தமாக சுகர் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கணும். எப்போவுமே வந்து ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறது தெரியும். ஸோ அதனால் நம்ம ஒரு பிஞ்சு வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் வாசனைக்கு.
எவ்வளோ எவ்வளோ குயிக்காக.
பாலெல்லாம் எப்போ ஊற்றி இது பண்ணுவ?
ஆமாம், இது கொஞ்சம் வரணும்ல, சக்கரை போட்டாங்க, சக்கரை மெல்ட் ஆகணும்ல. இங்கே பாரு, மெல்ட் ஆயிடுச்சு.
ம்.
இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஆல்ரெடி
என்னப்பா பலாப்பழம் பலாப்பழம் என்ன பச்சை கலர் கேசரி மாரி இருக்குது.
இது கலரே அவ்வளோதான்,
அந்த பழம் வந்து சரியாக கலரும் இல்லை, டேஸ்ட்டும் இல்லை.
கலரும் இல்லை டேஸ்ட்டும் இல்லை. அதுக்காக தான் இப்போ இந்த வேலை. இல்லைன்னா நம்ம அப்படியே பழத்தை உரிச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம்,
ஏன்னா உச்சமாக சாட்டமாக தூக்கி போட்டோமான்னு
பண்ணிட்டு இருக்கலாம். அது வந்து நமக்கு டேஸ்ட் இல்லைன்றதுனால சரி தூக்கி போடவும் மனசு வரல.
எங்கேருந்தோ வீணாக போனதை வாங்கின்னு வந்துட்டு என்னை போட்டு சாவச்சிட்டா.
அதனால வந்து நம்ம பாயாசமாக இப்போ செஞ்சுட்டு இருக்கோங்க. பாருங்க, டெக்ஸ்சர் சூப்பராக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பால் காசி ஆற வச்சிருக்கோம்.
ம்
அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கலாம். பால் வந்து காசி ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம்.
ம்
ஓகே, எவ்வளோ கட்டியாக பேர் ஆடை படிஞ்சிருக்கு.
சரி. ஆடையா ஏடையா?
ஆடையா ஏடையா ஏதோ
ஏடை ஏடைன்னு தானே சொல்லுவாங்க, ஆடை.
பாலாடை.
இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இது palappazham payasam மாதிரி இல்லை, வானல் பாயாசம்.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பா வானல் பாயாசம்.
வானல் பாயாசம் மாதிரி இருக்குது.
ஆமாம், இதை வானல்ல தானே செய்யணும். ஏன்னா நம்ம வதக்குறோம்ல எல்லாமே, அதனால அப்படியே வானல்லே செஞ்சிடலாம்.
அதனால் வதக்கி வச்ச வானல் பாயாசம்.
ஆமாம்.
எப்படி பேர் சூப்பராக இருக்கா?
ஓ, இது பேரா வதக்கி வச்ச வானல் வானல் பலாப்பழ பாயாசம்.
வதக்கி வச்ச வானல் பாயாசம், palappazham payasam.
பார்த்தீங்களா, பால் அப்படியே கட்டியாக கட்டியாக நல்லா சுண்ட காய்ச்சி நான் அரை லிட்டரு பால் அப்படி ஊற்றிருக்கேன்.
அதான் பலாப்பழ பாயாசத்துக்கு பதில் தான் வானல் பாயாசம் இது.
சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சோம் இல்லையா நெய்யில் கட் பண்ணி பலாப்பழம், இந்த பலாப்பழத்தையும் கொஞ்சம் இதில் சேர்த்து இது வந்து வாயில் கடிபடும் போது சூப்பராக இருக்கும்.
ம் பாரேன்.
எப்படி நம்ம பாயாசம்,
ம் பாயாசம்.
இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான். லாஸ்ட்டாக இப்போ நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்
முடிஞ்சிச்சு ஃபைனலாக.
ம் ஃபைனலாக முடிஞ்சிச்சு
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா palappazham payasam வந்து முடிஞ்சிச்சு. உனக்கு நான் வந்து ஆமாம் சரி வானல் பாயாசம்.
வானல் பாயாசம்.
சரி, இப்போ பாயாசம் வந்து நம்ம சாப்பிட்டுடலாம் ஊற்றி.
ம் தட்டில் ஊற்றினாக்க என்ன இப்போ என்னன்னா பவுலில் எடுத்து கொடுக்குற.
ஏய், நான் தட்டில் அது வா அது வாய் தவறி வந்துருச்சு. அப்போ அப்பா உன்கிட்ட பேசும்போது பார்த்து தான் பேசணும்டா.
ஆமாம், நீ தானே சொன்ன.
இவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சே.
ரெடி ஆச்சே.
இது மேலே நான் ஆல்ரெடி கொஞ்சம் வச்சுருந்தேன், இது வந்து டிசைனுக்காக போட்டுக்கிறேன்.
பெரிய டிசைன் தான், பங்களா தான் பங்களா தான்.
அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் முந்திரி திராட்சை வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும்.
ம்
ஸோ அதனால்
லுக்காக இருக்குங்க. ஃபைனலாக முடிச்சிட்ட போல்.
பாயாசம் ஃபைனலாக நம்ம முடிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இது பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஒரு வீணாக போன பலாப்பழத்தை வாங்கிட்டு
வாங்கிட்டு அதை நம்ம இப்போ ஸ்வீட்டாக மாற்றிட்டோம். ஆனால் சூடாக இருக்குது.
அதை வந்து ஃபஸ்ட்டே அறிஞ்சிருந்தா ஓகே, நல்லா இருந்திருக்கும்.
சரி, இப்போ சாப்பிட்டு பார்த்துருமா?
சரி, எப்படி இருக்க?
செம்மையா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பரா வந்திருக்கு.
செம்மையாக இருக்கா?
ஏன்னா பால் ஊற்றி செஞ்சோம்ல, நிஜமாவே சூப்பரா இருக்குங்க.
என்னடா இது?
செஞ்சு பாருங்களேன். பால் வேற நல் பால் வேற கட்டியா நல்லா ஊற்றி பால்லேயே செஞ்சதுனால சுடுது பயங்கரமா வேற.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரி சரி, தட்டில் வச்சுக்கோ.
பால் ஊற்றி செஞ்சதுனால அது செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. கூட வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டிருக்கா. பழம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டோம்ல நெய்யில், அது வேற நல்லா வாயில கடிப்படும்போது அந்த முந்திரி திராட்சையோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
ம்,
நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. செய்யலை அப்படின்னா நான் செஞ்ச அந்த ப்ராசஸ் மாதிரியே செஞ்சு பாருங்க.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்கிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.